நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது. நான் வந்து எம்பிசி. எங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து இப்போ வந்து எங்கள் எங்கள் இதுக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, நாலு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. இது ஜாதி மாற்றி ஜாதி கல்யாணம் பண்ணதுனால எங்களை ஊர்லேயே இருக்க விடல. வீட்டாண்ட வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, ஊரில் ஏதோ பிரச்சனை, எங்களே வந்து சண்டை சண்டை போடுறதும், எங்களை வந்து அடிக்கிற வீட்டை அடித்து உடச்சிட்டாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட. இது ஒரு நாலு வருஷமாக இதே நடந்துகிட்டே இருக்குது. இது நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட்லாம் எடுக்க மாட்டோம், நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய இதுவா அப்படின்னு கேட்குறாங்க. போய் கம்ப்ளைண்ட் திருப்பி திருப்பி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு இவங்க வந்து அவங்க அவங்க இதுவே கூப்பிட்டு வந்து ஊரில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு வந்து இவங்க வந்து எங்கள் மேலேயே சண்டைக்கு வராங்க. இவங்க பேச்சு விட்டுட்டு எங்களை வந்து அடிக்கிறதும், எங்களை வந்து கொல்லத்துக்கு ஒரு நைட் ஆனால் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு எங்களை வந்து அடிக்கிறதுக்கு வராங்க. நைட் ஆனால் நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும் போதெல்லாம் எங்களை வந்து நான் தனியாக வரும் போதெல்லாம் பசங்களை கூப்பிட்டு அதை அடிக்க அடிக்க சொல்லுறது, கல்லை தூக்கி அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னால் வேலைக்கு வெட்டிக்கு எங்கேயுமே போக முடியல, வீட்டிலே இருக்கிறேன். என்னால் எதுவுமே பண்ண முடியல. நான் போய் ஏதோ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாக்கா நான் உங்கள் கம்ப்ளைண்ட்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தான் கம்ப்ளைண்ட் எடுத்து இது எழுதி எடுத்துமே கொடுத்தாக்கா இது தப்பாக இருக்குது, இது தப்பாக இருக்குது, இதை கரெக்டாக இதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, இல்லை வெயிட் பண்ணு, இல்லை அவங்க வரட்டும் இவங்க வரட்டும்னு சொல்லிட்டு உட்கார வச்சு எங்களை அலக்கரிக்கிறாங்க தவிர எங்களுக்கு எது ஒரு தீர்வு எதுவுமே பண்ண மாட்டுறாங்க. இது இதை இதை மட்டும் இல்லாமல் இன்னும் எங்கள் வெளியே எங்கெல்லாம் போனாக்க அதுவும் இல்லாமல் நாலு பசங்க பின்னாடியே வர வச்சு அவனை வந்து கிண்டல் பண்ணுறது, வந்து அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டுக்கிறாங்க.
இப்ப என்ன வேணும்ப்பா உனக்கு?
எனக்கு வந்து நியாயம் வேணும்னா
நான் என்ன என்ன எதுக்காக
நான் வந்து ஊரில் இருக்கணும், நல் நிம்மதியாக இருக்கணும், எந்த சண்டையும் இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல் எங்கள் ஊரை கூட இருக்கணும். என்னை வந்து எல்லாரும் ஒதுக்கி வச்சிட்டாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க நாலு வருஷமாக. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சது இல்லாமல் எந்த அதை தான் ஊரில் ஒரு நல்லது கெட்டதுன்னா ஒரு கோயில் திருவிழா, ஒரு சாவு வீடுனா கூட நான் போகக்கூடாது.
ஒதுக்கி வச்சிட்டாங்கன்னா எப்படி ஒதுக்கி வச்சிருக்காங்க?
என்னை வந்து ஊரில் விட்டு எங்கேயும் போகக்கூடாது, வீட்டை விட்டு எங்கே போகக்கூடாது, நீ வீட்டிலே தான் இருக்கணும், வீட்டை விட்டு எங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சு ஏதோ நல்லது கெட்டதுன்னா கூட நான் போகக்கூடாது.
இது வந்து யார் சொல்றது?
ஊர் ஊரில் இருக்குங்க.
என்ன என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
இது மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா ஊரில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க இருக்காங்க நான் பத்து பேர். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. இளைஞர்களெல்லாம் கூட்டி இவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் போயிட்டு இதெல்லாம் செய்யுங்க, நாங்கள் வந்து தடுக்கிற மாதிரி தடுக்கிறோம், தடுக்கிற மாதிரி தடுக்கி போலீஸை வர வச்சு எங்களை அடிக்கிறது. வந்து அடித்தது அவங்க, வீட்டாண்டு வந்து அடிக்கிறது அவங்க. ஆனால் போலீஸ் வந்து நாங்கள் அடி வாங்கிட்டு நாங்கள் இருக்கோம், வீடு உடஞ்சி போய் எல்லாம் உடஞ்சி போய் நாங்கள் உக்காந்துட்டே இருக்கோம். போலீஸ் வந்து எங்களை வந்து அடிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கேட்க வந்தோடனே எங்களை தான் அடிக்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு.
உங்களுக்கு அந்த ஊர்ல சொந்தக்காரர் யாரும் இல்லையா?
சொந்தக்காரர் எல்லாருமே சொந்தக்காரர் இருக்காங்க. ஆனால் எங்களை வந்து எதுவுமே இது கண்டுக்கிறதில்ல, எல்லாம் எதுவுமே பண்ண எங்கள் வீட்டில் இருக்கவங்களே எதுவும் எதுவுமே சொல்லலை, எதுவுமே விட்டாங்க, அப்படியே விட்டாங்க. சரி இவங்க எப்படியோ போட்டோம், இவங்க எப்படியோ கடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஊரில் எங்களை வந்து அடிக்குது.
இப்ப எங்க வந்திருக்கீங்க?
இப்போ வந்து த இது தாலுகா ஆஃபீஸ் வந்திருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கோம். கலெக்டர் வந்து மனு கொடுத்துருக்கோம். அவர் நான் சொல்கிற அவர் வந்து உங்களுக்கு நட தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது என் பேர் பிரேம்குமார்ண்ணா.
பிரச்சனைக்காக பண்றாங்கம்மா.
பிரச்சனைனா ஜாதி விட்டு ஜாதியை விட்டு ஜாதி இது பண்ணி அதான் இந்த இதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நீங்க எதுலையுமே நல்லது கெட்டதுல வச்சுக்க கூடாது,
என்ன பண்ணிருந்தாங்க?
ஒரு மாலை வந்து போடக்கூடாது.
சரியா? எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த பொண்ணை நீங்க எப்படி வீட்டுல வச்சுன்னு இருக்கலாம்?
யார் அந்த பொண்ணு?
ஏன் பொண்ணு அது அவங்க சொந்தக்காரங்களோட பசங்கெல்லாம் அதுங்க. அவரு அவரு எங்க மருமகன் வந்து அந்த ஜாதி. நீ எப்படி பக்கத்துல அவ்வளவு தைரியமா வச்சுன்னு இருக்கிற? ஏன் இட்டுன்னு போனவங்க எல்லாம் வந்து தொலைவா இல்லையா? உனக்கு மட்டும் நான் அவ்வளவு தைரியம், நீ ஏன் ஒண்டி மட்டும் ஏன் இப்படி பண்ற? நீ தொலா போயிடு. உங்க பொண்ணு அப்படி நல்லது கெட்டதுல சேர்த்துக்கலன்னாக்கா சேர்க்கணும்னு நாங்க அவங்க சேர்த்து நான் நீங்க வேணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு நிர்வாகம் வந்து நீங்க வந்து உங்க நீங்க வரி கொடுத்து வரி கொடுக்கணும்னாக்கா இவங்களை இட்டுன்னு போய் தொலா விட்டுரு. அப்படி இல்லைன்னா ஊரை விட்டு தெத்துரு. அப்படி இல்லைன்னா அப்படி சொல்றது வந்து செந்த கேசவன் இவங்கெல்லாம் சொல்றாங்க. என்ன குருன்றவங்க இவங்கெல்லாம் சொல்றாங்க. நம்ம மீறி கேட்டோமானாக்கா நாங்க அப்படிதான் பேசுவோம். ஏன்னா நீங்க கீழ் ஜாதி, நாங்க மேல் ஜாதி, நாங்க அப்படித்தான் பேசுவோம். நாங்க சொல்ற பட் நாங்க சொல்றதான் நீங்க கேட்கணும். நீ நாங்க சொல் நீங்க சொல்றத நாங்க கேட்க மாட்டோம் ஆடுறத கேக்குறாங்க. அதுவும் மீறி பேசணும்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுவான். நீங்க போய் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் இருக்குது, எங்களுக்கு பணம் இல்லை. சரியா? பணங்கிறவங்கள தான் பாக்குறாங்க, பணம் இல்லாதவங்கள விட்டுடுறாங்க.
இப்ப Pongal விழா நடந்ததுல ஊர்ல நடந்ததா?
ஆ நடத்தினாங்க சார்.
நாங்க எதுக்குமே நடத்துறாங்க, நாங்க எதுக்கு
இல்ல நடந்ததா ஊர்ல?
ஆ நடத்தினாங்க.
அந்த பொங்கலுக்கு சண்டை. அப்பதான் வந்து இவ்வளவு கதை எங்களை அடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்னன்னா அங்கங்க கேஸுங்களை எடுக்கிறாங்களா கண்டி அத அத வந்து சரி பண்ணி ப பேச்சுவார்த்தைக்கு தான் வராங்க. ஏன் நீங்க இந்த மாதிரி பண்றீங்க சரிங்கன்னு ஒரு நாலு வாரத்துக்கு எங்க ஆறுதலுக்காக கேட்கலாமா கேட்க கூடாதா? அவங்கள கூப்பிட்டு அதையும் இல்லை, எங்களை தான் மிரட்டுறாங்க. நீ வீட்டுல படுக்கக்கூடாது, நீ ஊரை விட்டு போயிடு, அப்படி போய் ஆரம்பத்த போலீஸ்
எந்த போலீஸ்மா? ஆ சரி, இப்ப Pongal விழா நடந்ததுல ஊர்ல நடந்ததா?
நான் நடந்தது அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க தான்.
ஊர்ல நடத்துவாங்க அந்த விளையாட்டு போட்டி?
அந்த விளையாட்டு போட்டிலாம் நாங்க எங்க நாங்கெல்லாம் போக மாட்டோம், சேர்த்துக்க மாட்டோம், விட மாட்டாங்க.
ஆ, இல்ல போக மாட்டீங்களா? அப்ப உள்ளே அவங்க
நீங்க வரக்கூடாது அதான் சொல்றமே தெரியல.
நான் எங்களை எங்களை சேர்க்க மாட்டாங்க.
முதலுக்கே இங்க முடிச்சிடுறாங்க. கோயில் நிர்வாகத்துன்னு ஒன்னா இப்ப நம்மள ஒரு திருவிழா இல்லையா, திருவிழான்னு ஒண்ணு இருந்தாக்கா நம்ம திருவிழாக்கு ஒரு வரி போட்டு செஞ்சு அதெல்லாம் நம்ம செய்யலையா? அந்த மாரி அது ஒண்ணுத்துக்கு ஒதுக்குனாக்கா உங்களை எல்லாத்துக்கும் நாங்க ஒதுக்கோம். செத்து போனா கூட அவங்களுக்கு உங்களுக்கு நல்லது கெட்டதுல வரக்கூடாது அவங்க நிர்வாகி தான் அன்னைக்கு அவங்க பார்த்து தான் எங்களுக்கு அனுப்புவாங்க. இப்போ சுத்தமாக இதனால வந்து உங்களுக்கு யாருமே நாங்கள் வரமாட்டோம். உங்கள் சார் எங்கள் சார்பில் உங்களுக்கு உங்கள் பக்கமே நாங்கள் வர அனுப்ப மாட்டோம். செல்வகுமாரி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.